படுதோல்வி அடைவது மட்டுமல்ல, அதிமுகவுடைய கடைசி முற்றுப்புள்ளி எழுதப்படுகிற காரியம்தான் நடைபெற போகிறது. தப்பி தவறி நீங்க அதுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அந்த ஓட்டு வேஸ்டான ஓட்டே தவிர அதுக்கு நல்ல மதிப்பு. இந்தியா எப்படி ஒரு பெரிய நாடா இருக்குதோ அதே மாதிரி ஒரு பெரிய கூட்டணியாக இந்தியா கூட்டணி இருக்கிறது. இன்றைக்கு பாஜகவுடைய டெபாசிட் இன்னைக்கு கயந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் வாக்குகளை எண்ணி முடிக்கிற போது பாஜக போட்டியிடுகிறது, அதிமுக போட்டியிடுகிறது, இந்தியா கூட்டணி திமுக போட்டியிடுகிறது என்று சொன்னால் 40 தொகுதிகளிலேயும் மகத்தான வெற்றி பெறுகிற கூட்டணியாக இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறப் போகிறார்கள். பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் எதுக்கு போட்டி? உங்களால டெபாசிட்டாவது வாங்க முடியுமா? இந்த தொகுதியிலே போட்டியிடுகிற நம்முடைய தாமரை வேட்பாளர் டெபாசிட் உங்களால வாங்க முடியுமா? 5 ஆண்டு காலம் நீங்க எங்க இருந்தீங்கன்னு யாருக்காவது தெரியுமா? அப்படிப்பட்டவர் இன்னைக்கு வராரு. அவருக்கு வராரு மோடி ஓட்டு கேட்க. யாருக்கு? 5 வருஷம் எங்க இருந்தாலும் முகவரியே இல்லாதவருக்கு மோடி வந்து இப்ப முகவரி கொடுக்கறதுக்காக வர்றாரு. ஆகவே அவங்க நடக்கிற போட்டி என்னன்னா, முதல் இடத்துல திமுக தான் வரும், ரெண்டாவது இடத்துல யாரு வர்றது? பாஜக வர்றதா அதிமுக வர்றதா? இதற்குத்தான் அவருடைய போட்டி என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்தியா கூட்டணி என்கிற அந்த கட்சிகள் எல்லா மதத்தையும் மதிக்கக்கூடிய கட்சிகள், எம்மதமும் சம்மதம் என்று சொல்லுகிற அப்படிப்பட்ட கட்சிகள் இந்தியா கூட்டணியிலே இன்றைக்கு இணைந்திருக்கிறது. ஆனால் பாஜக என்கிற அந்த பிசாசு கூட்டம் இந்த நாட்டிலே மத கலவரத்தை உருவாக்குகிற நாடு. இன்னைக்கு பார்த்தா சசிகலா ஒரு அதிமுக, டிடிவி தினகரன் ஒரு அதிமுக, ஓ பன்னீர்செல்வம் ஒரு அதிமுக, எடப்பாடி பழனிசாமி ஒரு அதிமுக, அப்புறம் தீபா ஒரு